Hello friends, miracle TV நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலில் ஒரு சூப்பரான த்ரில்லரான மூவியை தான் பார்க்க இருக்கோம். அதே சமயத்தில் நம்மளுடைய may help you சேனலில் ஜாப் ரிலேட்டடான விஷயங்கள் நிறையா அப்டேட் வந்துட்டுருக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் may help you சேனலோடைய link நான் வந்துட்டு உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த வீடியோவை பாருங்கள். வேலை வேணும்னு சொல்கிறவங்க, வேலை கொடுக்க விருப்பம் இருக்கவங்க ரெண்டு பேருமே நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் அமலா. நான் உங்களை வேர்ல்ட்ராமா எக்ஸ்பிளைன் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நெட் ஐடை அப்படின்ற ஒரு த்ரில்லிங்கான தாய்லாண்ட் horror மூவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் இதோட IMDb ratings பார்த்தீங்கன்னா 3.2 இருக்குது. பட் 164 பேர் தான் இதை ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால ஒருவேளை ரேட்டிங்ஸ் கம்மியாக இருக்கலாம். அதோட இந்த மூவியை ஃப்ரீடம் ப்ரீடி அப்படின்றவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக இந்த மூவியை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூவி. அண்ட் இப்போ வாங்க இந்த மூவியோட தமிழ் எக்ஸ்பிளனேஷனை பார்க்கலாம். இந்த மூவியோட ஸ்டார்டிங்ல நமக்கு மன்காவ் அப்படின்ற ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அவ ஒரு ஃபிளாஷ் லைட் தயாரிக்கிற கம்பெனிக்காக லைவ் ஸ்ட்ரீமிங் வீடியோவை ஸ்டார்ட் பண்றா. அப்படி லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்துட்டு இருக்கிற நேரத்துல மோனிகா அப்படின்ற பொண்ணு கமெண்ட்ஸ்ல இந்த மன்காவை ஒரு ப்ராஸ்டிடியூட் அப்படின்னு சொல்லி எல்லார் முன்னாடியும் அவளை இன்சல்ட் பண்றா. இந்த நெகட்டிவ் கமெண்ட்டை படிச்சதுக்கு அப்புறம் மோனிகா மேல மன்காவுக்கு ரொம்ப கோவம் அதிகமாகுது. அதனால அவ மோனிகாவை பிளாக் பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டுறா. அதை கேட்டுட்டு மோனிகா சொல்றா, அப்படி நீ என்னை பிளாக் பண்ண அப்படின்னா நான் உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு அவ சொல்றா. இதெல்லாம் கேட்டு மன்காவ் பயப்படுற ஆள் இல்லை. அதனால மன்காவ் மோனிகாவை அவ பிளாக் பண்ணிடுறா. இப்படி அவ பிளாக் பண்ண உடனேயே அவளோட வீட்டோட கரண்ட் போயிடுது. இதை பார்த்துட்டு மன்காவ் கொஞ்சம் பயந்துடுறா. அதுக்கப்புறம் மோனிகா சொல்றா, நான் உன் பின்னாடியே தான் இருக்கேன்னு. அப்புறம் லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்துட்டு இருக்கிற அதே நேரத்துல எல்லார் முன்னாடியும் ஏதோ ஒரு மாயமான உருவம் அந்த மன்காவை வந்து கொன்னுடுது. அப்புறம் நமக்கு மெலிசா அப்படின்ற ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அவ தன்னுடைய பாய் ஃப்ரெண்ட் சக்கோட உதவியால தன்னோட காஸ்மெட்டிக் பொருட்கள் எல்லாத்தையும் விற்கிறா. அதோட மெலிசாவுடைய ப்ராடக்ட்ஸ் அந்த மொத்த சிட்டிலையுமே பெஸ்ட் செல்லிங்காக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு டாப் செல்லர் அப்படின்ற அவார்டும் கொடுக்கப்பட்டுச்சு. மெலிசா அவளோட அவார்ட் கிடைச்ச அந்த பிக்சரை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறா. அதுக்கப்புறம் லைவ் ஸ்ட்ரீமிங் ஆரம்பிச்சு அவ தன்னுடைய ரெசிபியை ஒன்று செஞ்சு காட்டுறா. அப்போது நிறைய வியூவர்ஸ் அவளுடைய ப்ராடக்ட்ஸ்க்காக அவளை ரொம்ப புகழ்ந்து பாராட்டுறாங்க. அதுக்கு மெலிசா தேங்க்ஸும் சொல்கிறா. அப்போதான் லைவ் ஸ்ட்ரீமிங் முடிஞ்சதுக்கப்புறம் மெலிசா அந்த வீடியோவை பார்க்குறா.
அதுல கேப்ஷன் இருந்தது ஆன் this day, அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே நாள்ல நடந்த ஒரு வீடியோவை அவ பாக்குறா. அதுல மோனிகா அப்படின்ற பொண்ணு எல்லா வியூவர்ஸ்க்கு முன்னாடியும் லைவா அவ தற்கொலை பண்ணிக்கிறத காட்டுறாங்க. மெலிசா அதை பார்த்ததும் ரொம்பவே டிஸ்டர்ப் ஆயிடுறா. அன்னைக்கு நைட்டு மெலிசா அந்த வீடியோ பார்த்த அந்த விஷயத்த தன்னோட பாய் ஃப்ரெண்டான சக்குக்கு சொல்றா. அதோட சீக்கிரமா அவனை வீட்டுக்கு வர சொல்லி சொல்றா. அப்பதான் அவளோட வீட்டுல கரண்ட் கட் ஆகுது. அதோட யாரோ ரொம்ப பலமா அந்த கதவை தட்டுறாங்க. இதை பார்த்துட்டு மெலிசா ரொம்ப பயந்துடுறா. அந்த நேரத்துலதான் ஒரு ஆவி உருவமான கோஸ்ட்டை காட்டுறாங்க. அதை மெலிசாவை பார்த்துட்டு இருக்கு. ஆனா கரண்ட் இல்லாதனால மெலிசாவால அதை பார்க்க முடியல. அதுக்கப்புறம் மெலிசா பயந்துகிட்டே வீட்டுக்குள்ள போறா. அந்த சக்குக்கும் கால் பண்றா. அப்பதான் அவ கண்ணாடி வழியா பாக்குறா. அவ பின்னாடி ஒரு பொண்ணோட உருவம் அது கைத்துல தொங்கிட்டு இருக்கிற மாதிரி. அவ அதை பார்த்த உடனே பயந்து வீட்டை விட்டு வெளியில ஓடி வந்துடுறா. அதுக்கப்புறம் சக் அந்த இடத்துக்கு வந்துடுறான். இப்போ சுச்சுவேஷன் எல்லாமே ரொம்ப நார்மல் ஆயிடுது. அண்ட் அடுத்த நாள் மெலிசா அந்த வீடியோவை காட்டுறா. அப்போ சக் அந்த வீடியோ பார்த்துட்டு மெலிசா கிட்டே கேட்குறா, இந்த மோனிகா அப்படின்ற பொண்ணு யாருன்னு. அதுக்கு மெலிசா சொல்றா, இந்த மோனிகாவை நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ப்ராடக்ட் ரிவ்யூக்காக ஹையர் பண்ணியிருந்தேன்னு சொல்றா. ப்ராடக்ட்ஸோட லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ண வேண்டி அந்த மோனிகாவை வீடியோ ப்ரொமோஷனுக்காக நான் ஹையர் பண்ணியிருந்தேன்னு சொல்றா. அதுக்கப்புறம் சக் சொல்றான், இந்த மோனிகாவுடைய அக்கௌண்ட்டை யாரோ ஹேக் பண்ணியிருக்கணும், கூடிய சீக்கிரமே நான் அது யாருன்னு கண்டுபிடிக்கிறேன்னு சக் சொல்றான். இப்படி சொல்லிட்டு சக் அந்த இடத்த விட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் மெலிசா தன்னோட கூட வேலை செய்யற சோம் அப்படின்ற பொண்ணுக்கு கால் பண்றா. இப்போ நமக்கு சோம் அப்படின்ற பொண்ணை காட்டுறாங்க. அப்போ அவ ஏதோ ஒரு விஷயத்தினால ரொம்பவே கவலையா டென்ஷனா இருக்கா. அதுக்கப்புறம் அவ குளிக்க போறா. அவ குளிச்சுட்டு இருக்கும்போது டேப்பை க்ளோஸ் பண்ண பாக்குறா. அப்பதான் நமக்கு காட்டுறாங்க, அந்த இடத்துல ஏதோ ஒரு கருப்பு கலர்ல ஒரு பேய் உருவம் நின்றுட்டு இருந்துச்சு. அதோடைய காலை தான் அந்த சோம் தொட்டிருக்கா. அப்புறம் கண்ணை திறந்து பார்த்த உடனே அந்த இடத்துல யாருமே இல்லை. அப்புறம் சோம் நினைச்சுக்கிட்டா இது அவளுடைய கற்பனைன்னு. அதுக்கப்புறம் சோம் அவளோட மொபைலை செக் பண்றா. அதுல ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. அதை பார்க்கும்போது அதுல எழுதிருந்தது மோனிகா ஹேஸ் டாக்ட் you அப்படின்னு. அந்த வீடியோவை பார்த்ததும் அவ ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறா. ஏன்னா மோனிகா அப்படின்ற பொண்ணு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இறந்து போயிட்டா அப்படின்றது அவளுக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் அதே மோனிகா கிட்ட இருந்து அவளுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜும் வருது. அதை பார்க்கும்போது அதுல இருந்தது என்னன்னா, மோனிகா அப்படின்னு பொண்ணு அவ சொல்றா, என்னுடைய முகம் ரொம்பவே மோசமா டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றா. அப்பதான் சோம ஒரு கருப்பு உருவமான பேய் உருவம் வந்து அவளை கொன்னுட்டு இது அந்த மோனிகாவுடைய ஆவிதான் அப்படின்னு காட்டுறாங்க. இதுக்கு நடுவில் தான் மெலிசா சோமுக்கு கால் பண்ணியிருக்கா. அப்பதான் சோம் அந்த போனை எடுக்க மாட்றா. அதுக்கப்புறம் மெலிசா மோனிகாவோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டை செக் பண்றா. அதுல மோனிகாவோட லைவ் ஸ்ட்ரீமிங் வீடியோவையும் அவ பாக்குறா. அப்போ மோனிகா தன்னோட ரூம்மேட்டான ஐ கூட சேர்ந்து ஒரு லைவ் ஸ்ட்ரீமிங் வீடியோவை பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்போ மோனிகாவை காட்டும்போது அவளோட முகம் பேண்டேஜால சுத்தப்பட்டு அவளுக்கு அடிபட்டு இருந்த மாதிரி காட்டினாங்க. அப்பதான் லைவ் ஸ்ட்ரீமிங் நடக்கும்போது வியூவர்ஸ் எல்லாரும் அந்த அடிப்பட்ட பொண்ணை இந்த இடத்த விட்டு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த மோனிகா அப்படியே பண்றா. அப்போ அந்த மெலிசா அதை பார்த்தோன்னே அந்த மெலிசாக்கு தோணுது யாரோ அவ கூட விளையாடுறாங்கன்னு. அந்த மோனிகாவோட ரூம்மேட்டான ஐயை மீட் பண்ணி பேசணும் அப்படின்னு அவ நினைக்கிறா. அடுத்த நாளே மெலிசா அந்த ஐயை மீட் பண்ண போறா. அவ ஒரு ரெஸ்டாரண்ட்டோட ஓனரா இருக்கா. அதோட கூடவே அவ ரொம்ப அழகாவும் இருக்கா. அதுக்கப்புறம் மெலிசா கிட்ட ஐ சொல்றா, அவளுக்கும் அந்த ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் டேக் பண்ணப்பட்ட அந்த வீடியோ வந்திருக்குன்னு. அதை பார்த்துட்டு அவளும் ரொம்ப டென்ஷனா இருக்கிறதா அவகிட்ட சொல்றா. அதுக்கப்புறம் மெலிசா அந்த ஐ கிட்ட அவங்களோட ஃப்ளாட்டோட மோனிகா தங்கியிருந்த அந்த ஃப்ளாட்டோட ரூம் கீஸை கேட்குறா. ஏன்னா அங்கே போய் செக் பண்ணா அப்பதான் யாராவது அந்த மோனிகாவோட அக்கௌண்ட்டை வச்சு அவ கூட விளையாடுறாங்களா அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும்னு. ஐ மெலிசாக்க அந்த ரூம் கீஸை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் காசை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மெலிசா கிட்ட ரூம் கீஸை கொடுத்துடுறா. அதுக்கப்புறம் மெலிசா அந்த இடத்த விட்டு போனதுக்கப்புறம் ஐ ஒரு ஃப்ரிட்ஜில் இருந்து ஒரு ட்ரிங்கை எடுக்கிறா. அதை எடுத்துட்டு மூடும்போது அந்த ஃப்ரிட்ஜோட அந்த இமேஜை செக் பண்றா. அப்போ அவ தன்னுடைய உருவத்துக்கு பின்னாடி அந்த மோனிகாவுடைய உருவம் நிக்கிறத அவ பாக்குறா. அன்னைக்கு அதை பார்த்துட்டு அந்த ஐ ரொம்பவே பயந்து போயிருந்தா. அதுக்கப்புறம் இங்க அந்த மெலிசாவையும் சக்கையும் காட்டும்போது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மோனிகா தங்கியிருந்த ஃப்ளாட்டுக்கு போறாங்க. அவங்க மோனிகாவுடைய பிசியை செக் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பாஸ்வேர்ட் தெரியாதனால அவங்களால அந்த கம்ப்யூட்டரை ஆக்சஸ் பண்ண முடியல. அப்புறமா மெலிசா அந்த இடத்துல ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணா. அப்புறம் அவ தன்னோட ஃபோனை தேட ஆரம்பிக்கிறா. அப்புறம் ஃபோன் கிடைச்ச உடனே கூட அந்த ஃபோனை அவங்களால ஆன் பண்ண முடியல. சக் தோணுது அவ பின்னாடி யாரும் நிக்கிற மாதிரி. அப்போ அவ திரும்பி பார்க்கும்போது அந்த இடத்துல யாருமே இல்லை. அப்புறம் சடனா திரும்பும்போது அவ எதிர்லேயே அவ முன்னாடியே வந்து மோனிகா நிக்கிறா. அவளை பார்த்ததும் மெலிசா ரொம்ப பயந்து போயிடுறா. அப்புறம் கட்டுறாங்க அவ முன்னாடி வந்தது அந்த சக் தான். அப்புறம் ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு வந்ததும் அந்த மெலிசா கிட்ட சக் சொல்றான், நீ ஓவர் திங்கிங் பண்றாத நிறுத்துன்னு அப்படி சொல்லிட்டு சக் அந்த இடத்த விட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் மெலிசா போனை செக் பண்ணும்போது அவளுக்கு ஐயோடைய வீடியோ கிடைக்குது. அந்த வீடியோல இருந்தது என்னன்னா, அன்னைக்கு ஐ அந்த மோனிகாவுடைய உருவத்தை பார்த்ததும் அவ ரெஸ்டாரண்ட்டை விட்டு பயந்து வெளியே ஓடும்போது ஒரு கார்ல அடிபட்டு அவளுக்கு ஆக்சிடென்ட் ஆகி அதே இடத்துல இறந்துடுறா. இதை கேட்டதும் மெலிசாக்கு பயம் இன்னும் அதிகமாயிடுது. அன்னைக்கு மெலிசா தன்னுடைய முகத்துல பியூட்டி கிரீமை தடவிக்கிட்டு இருக்கும்போது கண்ணாடியில பாக்குறா. அப்போ அந்த இடத்துல அந்த கண்ணாடியில அவளோட உருவத்துக்கு பதிலா மோனிகாவுடைய உருவம் தெரியுது. அது மட்டும் இல்லாம அவ தன்னுடைய கன்னங்களை கீறிக்கிட்டு அதுல இருந்து ரத்தம் வந்துட்டு இருக்கிற மாதிரியும் காட்டினாங்க. அப்பதான் அந்த இடத்துக்கு மோனிகா அவளுடைய உருவத்துக்கு மாதிரி அவளை கொல்ல வரா. அதுக்குள்ள மெலிசா அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறா. அதுக்கப்புறம் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் மெலிசாவுடைய முகமும் கொஞ்சம் டேமேஜ் ஆயிருந்துச்சு. அப்பதான் சடனா கரண்ட் கட் ஆகுது. அப்போ மெலிசாவுடைய முன்னாடி வந்து நின்னது அந்த மோனிகாவுடைய நிஜ உருவம். மோனிகா இப்போ அவளுடைய பயங்கரமான உருவத்தோட வந்து அந்த மெலிசா முன்னாடி நிக்கிறா. அதை பார்த்து மெலிசா இன்னும் பயந்துடுறா. அப்படியே ஸ்டெப்ஸ் வழியா அவ மாடிக்கு போயிடுறா. அப்போ மெலிசா அவளை துரத்திக்கிட்டே மோனிகா அவ பின்னாடியே போயிட்டு அவளை மேலேருந்து கீழே தள்ளி விட்டுறா. கீழே விழுந்த மெலிசா ரொம்பவே மயக்கமாயிடுறா. அதுக்கப்புறம் மெலிசாவை காட்டும்போது இப்போ அவள் வீல் சேர்ல அவளோட கால் கைகளெல்லாம் ஃப்ராக்சர் ஆகி இருந்துச்சு. அப்புறம் சக்கை காட்டும்போது அவன் அவளை டேக் கேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தான். சக்குக்கு அந்த வீடியோ டேக் பண்ணிக்கிற அந்த விஷயம், அதனால தான் நிறைய பேர் இறந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்றத இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படி மோனிகாக்கு என்ன நடந்துச்சு, அதனால அவ கோஸ்டா மாதிரி எதுக்காக எல்லாரோட உயிரும் எடுக்கிறா அப்படின்றத அவன் தெரிஞ்சுக்க விரும்பினான். அதுக்கப்புறம் சக் டேவி அப்படின்ற ஒரு ஆளை மீட் பண்றான். அந்த டேவி அப்படின்றவன் தான் மோனிகாவுடைய போர்ட்ஃபோலியோ ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு இருந்தான். அப்புறம் அந்த டேக் பண்ணப்பட்ட வீடியோ டேவிக்கும் அனுப்பப்பட்டிருந்துச்சு. டேக் பண்ணப்பட்ட எல்லாருமே இறந்துட்டாங்க அப்படின்ற விஷயத்த சொன்னதும் டேவி கொஞ்சம் பயந்துடுறான். அப்புறம் அவன் அந்த சக்கிட்ட அந்த மோனிகாவுடைய எக்ஸ் பாய் ஃப்ரெண்டை மீட் பண்ண, அவன்கிட்ட இருந்து உனக்கு நிறைய தகவல் கிடைக்கும் நம்புறேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் டேவி அவனோட வேலைக்கு போயிடுறான். வேலைக்கு போயிட்டு இருக்கிற வழியில அவன் ரெண்டு பொண்ணுங்களை அவன் செல்ஃபிஸ் எடுத்துட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட பேசிட்டு போறான். அந்த ரெண்டு பெண்களோட போர்ட்ஃபோலியோஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு காட்டுறாங்க, இந்த ரெண்டு பொண்ணுங்களை தான் அந்த மன்காவுடைய முதல் வீடியோல அந்த மோனிகா டேக் பண்ணியிருந்தா. அதுக்கப்புறம் அந்த இடத்துல லைட் போயிடுது. அப்புறம் மோனிகா அந்த ரெண்டு பொண்ணுங்களை ஒரு பொண்ணை பெண்ட் பண்ணி அவளை கொன்னுடுறா. அப்புறம் இன்னொரு பொண்ணையும் அவ கொன்னுடுறா. அந்த மோனிகா அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் அவ ஏன் கொன்னா அப்படின்னா அந்த தேவியோட சேர்த்து இந்த ரெண்டு பொண்ணுங்க அவளுடைய வேலைக்கு குறுக்க நின்னாங்க. அதோட அவளோட வேலையும் அவங்களால போயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு டேவியையும் அவனோட முகத்தை கிழிச்சு அந்த மோனிகா அவனையும் கொன்னுடுறான். அடுத்த நாள் சக் அந்த மோனிகாவோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்டான சுன்னை மீட் பண்ண போறான். அப்போ சுன் அந்த சக் கிட்ட அவ்வளோ நல்லா பேச மாட்றான். ஏன்னா அவனுக்கு தெரியும் மெலிசா தான் அந்த மோனிகாவுடைய மரணத்துக்கு காரணம் அப்படின்னு. சக்க அந்த இடத்த விட்டு சுன் போக சொல்லிடுறான். அப்புறமா அதே நைட்டு அந்த மெலிசா கிட்ட சக் கேட்குறான், மோனிகா கூட என்ன நடந்துச்சு அப்படின்னு. அப்பதான் அவங்களோட வீட்டு காலிங் பெல் அடிக்குது. அதோட வெளியில வந்திருந்தது சுன்னுடைய ஃப்ரெண்டா இருந்தான். அப்பதான் சுன்னோட இடத்துல அவன் கொஞ்சம் போதையில இருந்ததுனால அவன் அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் கூட கொஞ்சம் இன்டிமேட்டா க்ளோஸா இருக்க முயற்சி பண்ணான். அதோட அவன் வீடியோவையும் ஆன் பண்ணி எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ண ரெடியா இருந்தான். அப்ப சடனா அந்த சுன்னுக்கு அவனோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு பதிலா மோனிகா கண்ணுக்கு தெரியறா. அப்புறம் அந்த மோனிகா அவனை துரத்துக்கிட்டே ஓடுறான். அந்த சுன் அவளுக்கு பயந்து ஓடிட்டு இருக்கும் போதே எல்லாமே லைவா ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கும் போதே அந்த சுன்னை கழுத்து நெரிச்சு அந்த மோனிகா கொன்னுடுறான். நான் லைவா பார்த்துட்டு இருக்கிற மற்றவங்களுக்கு அந்த இடத்துல மோனிகா கண்ணுக்கு தெரியல. அப்புறம் இங்க அந்த சுன்னோட ஃப்ரெண்ட் அந்த ஜாக் கிட்டேயும் மெலிசா கிட்டேயும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவன் சொல்றான், மோனிகாவோட ஃப்ளாட்லேருந்து என்னெல்லாம் பொருட்கள் எடுத்தீங்களோ அதை திரும்ப கொண்டு போய் வச்சிடுங்க அப்படின்னும் அந்த மோனிகாவுக்கு அவளோட வீடியோவில் டேக் பண்ணப்பட்ட எல்லாரையும் நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறான்.
மெலிசா அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறா. அப்போ அவ சொல்றா, நான் ஒரு மாடலை பார்த்தேன், அவ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருந்தா. அதோட அவளை நான் காண்டாக்ட் பண்ணி எனக்காக வேலை செய்ய சொல்லி அவளை ஒரு லைவ் வீடியோ ரெக்கார்டிங்கை வீடியோ ப்ரொமோஷனை பண்ண சொன்னேன். அப்பதான் மோனிகாவை காட்டுறாங்க. அவ ரொம்பவே அழகா இருந்தா. அதோட லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்துட்டு இருக்கும்போது அவ அந்த வீடியோ ப்ரொமோஷனுக்காக அந்த ப்ராடக்டை தன்னுடைய முகத்துல ட்ரை பண்ணா. அதுக்கப்புறம் அவளோட முகம் ரொம்பவே மோசமா கெட்டு போக ஆரம்பிச்சது. அப்புறம் டாக்டரோட ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறமா கூட அவளோட முகம் சரியாகவே இல்லை. அதுக்கப்புறம் மெலிசாவை மோனிகா காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்றா. ஏன்னா அவளோட முகத்தை நினைச்சு அவ ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டா. ஆனா மெலிசா அந்த மோனிகாவுடைய ஃபோன் காலை எடுக்கவே இல்லை. அப்புறம் நாளுக்கு நாள் அவளோட முகம் ரொம்பவே மோசமா மாறிக்கிட்டே போச்சு. அதுக்கப்புறம் அந்த மோனிகா மெலிசாவோட கூட வேலை செய்யற அந்த சோம்க்கும் கால் பண்ணி அவகிட்டயும் பேச ட்ரை பண்றா. ஆனா அந்த சோம் அவளை கண்டுக்கவே இல்லை. அப்புறமா ஒரு லைவ் ஸ்ட்ரீமிங் வீடியோவை ஆன் பண்ணி அந்த மோனிகா தன்னுடைய முகத்துல எல்லா க்ரீமையும் தடவி அவ அதே இடத்துல சூசைட் பண்ணிக்கிறா. இந்த விஷயத்தை கேட்டதோ அந்த இடத்துல இருந்த சக்கும் அந்த சுன்னோட ஃப்ரெண்டோ ரொம்பவே கோவமாயிடுறாங்க. அதோட ஷாக்கும் ஆயிடுறாங்க. அப்புறம் அந்த சுன்னோட ஃப்ரெண்ட் அந்த மெலிசா கிட்ட கேட்குறான், நீங்க அந்த க்ரீம் ப்ராடக்டை விற்கிறதுக்கு முன்னாடி அதை டெஸ்ட் பண்ண மாட்டீங்களான்னு. அதுக்கு அந்த மெலிசா சொல்றா, அவன்கிட்டயே ஆர்கியூ பண்ண ஆரம்பிக்கிறா. அவ சொல்றா, ஒரு க்ரீம் சரியில்லாம போச்சுன்னா அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு. அது கேட்டுட்டு அந்த சுன்னோட ஃப்ரெண்ட் சொல்றான், நான் உன்னுடைய இடத்துல இருந்திருந்தா கண்டிப்பா இப்படி நடக்க விட்டுருக்க மாட்டேன், மோனிகாக்கு ஏதாவது ஒரு விதத்துல உதவி பண்ணியிருப்பேன்னு சொல்றான். அப்பதான் கரெக்டா அந்த இடத்துல கரண்ட் கட் ஆயிடுது. அதோட அந்த இடத்துக்கு மோனிகா வந்துடுறா. அவ தன்னோட காலால நசி மெலிசாவை தாக்குறா. சக்குக்கு நடக்கிற எதுவுமே ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் அடுத்த நாள் சக்கும் அந்த சுன்னோட ஃப்ரெண்டும் அந்த மெலிசாவை அந்த ஃப்ளாட்டுக்கு திரும்ப அந்த பொருளை வைக்கிறதுக்கு கூப்பிடுறாங்க. ஆனா மெலிசா அவங்க கூட போக மறுக்கிறா. அதனால சக் அந்த ஃப்ளாட்டுக்கு தனியாவே போறான். அப்ப அவன் பாக்குறான், அந்த மோனிகாவுடைய பிசி தானாவே ஆன் ஆயிடுது. அதுக்கப்புறம் சக்குக்கு தெரிய வருது, அந்த சுன் அப்படின்றவன் மோனிகாவை ரேப் பண்ணி அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஷேர் பண்ணியிருக்கான். அதோட அந்த பிளான்ல மெலிசாவும் இன்வால்வ் ஆகி இருந்தா. மெலிசா இப்படி பண்ணதுக்கு காரணம் அந்த மோனிகா அவளோட ப்ராடக்டை வச்சு அவளை லைவ் ஸ்ட்ரீமிங்ல எல்லார் முன்னாடியும் இன்சல்ட் பண்ணியிருந்தா. அதுக்கப்புறமா தான் மோனிகா தான் கூட இப்படியெல்லாம் நடந்த விஷயத்த எல்லாத்தையும் தாங்க முடியாம அவ லைவ் ஸ்ட்ரீமிங்லேயே அவளோட முகத்துலலாம் ஃபேஸ் க்ரீம் எல்லாம் பூசி அவ அதே இடத்துல சூசைட் பண்ணிக்கிட்டா. இப்போ வீல் சேர்ல இருக்கிற அந்த மெலிசாவை காட்டும்போது ரொம்ப நேரமா அவ சக்குக்கும் அந்த சுன்னுடைய ஃப்ரெண்டுக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு கீழேயே இருந்தா. அப்புறம் அவளே மேலே போகிறதுக்காக லிஃப்ட்ல ஏறி போறா. அப்போ லிஃப்ட் ஒரு இடத்துல நின்றுடுது. அப்புறம் அந்த இடத்துக்கு மோனிகாவோட ஆவி வந்துடுது. மோனிகா அந்த மெலிசாவை அவளோட வீல் சேர்லயே கூட்டிட்டு போய் அந்த டெரஸ் மேல உட்கார வச்சிடுறா. அந்த எஜ்ஜில் அவ உட்காந்துட்டு இருக்கும்போது அவ கீழே விழ போறதா இருக்கா.
அப்பதான் அந்த இடத்துக்கு சக் வந்து மெலிசாவை காப்பாத்திடுறான். அப்புறம் சக் மெலிசா கிட்ட மோனிகா கிட்ட நீ அப்படி நடந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவளை மன்னிச்சிடுறான். இந்த மன்னிச்சதுனால மோனிகாக்கு அந்த சக் மேல ரொம்பவே கோவமா வருது. அதனால அந்த சக்கை மோனிகா அந்த பில்டிங்ல இருந்து கீழே தள்ளி அவனை கொன்னுடுறா. அதுக்கப்புறம் 6 மாசம் கழிச்சு காட்டுறாங்க. மெலிசாவை காட்டும் போது அவ தன் யாரு அப்படின்றதே மறந்து அவளுடைய நினைவுகளா எழுந்திருந்தா. அப்பவும் அந்த மோனிகா அவ கூடயே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. மோனிகா எப்பவுமே மெலிசா கூடயே இருக்கா. ஏன்னா அப்பதான் அவளை துடி துடிச்சு சித்திரவதை பண்ணி அவளை சாகடிக்க முடியுன்றனால. இதோட இந்த நெட் ஐடை அப்படின்ற மூவி எண்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அதோட கமெண்ட்ல எனக்கு எஸ்ன்னு சொல்லுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அதோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான்ல ஆல் அப்படின்றத கொடுத்தீங்கன்னா இதுக்கப்புறம் போடக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்க மொபைலையே வந்தடையும். நான் உங்களை அடுத்து வேற ஒரு சூப்பரான மூவில சந்திக்கிறேன். அது வரைக்கும் stay tuned to World Drama Explain. And நான் உங்க அம்மலா. Thank you friends, see you soon.
Okay friends, இந்த மாதிரி த்ரில்லிங்கான இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி நீங்கள்லாம் கேட்டிருக்கீங்களா? உங்களுக்கும் இந்த ஸ்டோரி பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அப்படி நீங்கள் கேள்விப்பட்ட ஸ்டோரி ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை பற்றி நம்ம கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக எழுதி அனுப்புங்க. அண்ட் மறக்காமல் நம்ம may help you சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஜாப் தேடிட்டு இருக்க நபராக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஆஃபீஸ்க்கு ஜாப் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் பொருட்கள் ஏதாவது விளம்பரப்படுத்தணும், அதை விற்கணும் வாங்கணும், எந்த ரீசனுக்காக இருந்தாலும் சரி, நம்ம may help you சேனலில் ஃப்ரீயாகவே நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துக்கலாம். அண்ட் அது மிராக்கிள் டிவிலையும் ஒளிபரப்பப்படும். உங்களுக்கு இது 100% இலவசமாகவே இந்த சேவை கண்டிப்பாக எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி.